சீமானின் சுண்டு விரல் அசைவு போதும் தலைநகரை ஸ்தம்பித்து போட வைப்பதற்கு. பெங்களூர் ஹைவேவை திருப்பி போட முடியும் எங்களால், நேஷனல் ஹைவேவை திருப்பி போட முடியும் எங்களால். சீமானின் சுண்டு விரல் அசைந்தான். 5 லட்சம் பேர் திரண்டு ஓசூரில் நடைப்பயணம் மேற்கொண்டோம் என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் அதிர்ந்து போகும். நீ நினைச்சிட்டு இருக்காத, நினைச்சிட்டு இருக்காத. நெஞ்சுறுதியோடு நிற்போம். இனி ஒரு தமிழன், ஒரு மாணவன் கர்நாடகாவில் தாக்கப்பட்டால் அடுத்த கூட்டம் நமக்கு ஓசூரை நோக்கி இருக்க வேண்டும். கர்நாடகக்காரன் தலை தெறிக்க ஓட வேண்டும். ஊடகங்களில் உட்கார்ந்து கொண்டு ஏளனமாக பேசும் இந்த பிழைப்புவாதிகள் அலற வேண்டும். முக்தார் மாமா பையன் முக்தாரு அதே காந்தராஜ் பேட்டியை பார்த்தோம். இதுவரைக்கும் அந்த சீமானை ஏளனமாக பேசியவர்கள் பேசியிருந்தவர்கள் இன்று காலை பேட்டியிலே நமது தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக முக்தாரின் பேச்சு ஏளனமாக அமைந்தது. முத்தவனை தாய் தடுத்ததால் விட்டுவிட்டோம். ஆனால் எங்கள் தமிழுக்கு நிகராக எங்கள் தலைவனை இழிவுபடுத்த நினைத்தால் எங்கள் தலைவனை தடுத்தால் உன்னை விடமாட்டோம். நீ தலைநகரில் நடமாட முடியாது என்பதை எச்சரித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர். 40 தொகுதிகளில் 40 இடங்களில் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். கவனத்தில் வச்சுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது, காப்பாற்றப்படுகிறது என்றால் அதற்கு காவல்துறை காரணம் அல்ல, தமிழக முதல்வர் ஸ்டாலின் காரணம் அல்ல, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். சீமானின் கடைக்கண் பார்வைக்காக காத்து கிடக்கிற லட்சம் லட்ச தம்பிகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சீமானின் சுண்டு விரல் அசைவு போதும் தலைநகரை ஸ்தம்பித்து போட வைப்பதற்கு. பெங்களூர் ஹைவேவை திருப்பி போட முடியும் எங்களால், நேஷனல் ஹைவேவை திருப்பி போட முடியும் எங்களால். சீமானின் சுண்டு விரல் அசைந்தான். இன்று தமிழ்நாடு முழுவதற்கும் 4 லட்சம் பேர் திரண்டு நடத்திக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தை 5 லட்சம் பேர் திரண்டு ஓசூரில் நடைப்பயணம் மேற்கொண்டோம் என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவும் அதிர்ந்து போகும். நீ நினைச்சிட்டு இருக்காத, நினைச்சிட்டு இருக்காத. தமிழ்நாட்டு வரலாற்றில் காவிரியில் தண்ணீர் கேட்டு போராடிய கூட்டங்களை தான் நீ இது வரைக்கும் பார்த்திருக்கிற. தண்ணீர் கேட்டு போராடிய கூட்டத்தை தான் நாம் தமிழர் கட்சி நினைத்ததென்றால் தண்ணீர் தானாக வரும். நாங்கள் ஜனநாயகவாதியாக மாண்பு ரீதியாக நாங்கள் அமைதியாக போராடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எங்க வரலாறு தெரியும். தலைநகரில் நடத்த IPL போட்டியை கர்நாடகாவால முடியல, இதே கர்நாடகா போராடிச்சு. கர்நாடகக்காரனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியை பார்த்து என்ன பயம்னா, ஒரு மாநிலத்தில் நடந்த உலகம் முழுவதுக்கும் பார்க்கின்ற IPL போட்டியையே போராடி தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிச்ச வரலாறு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு அவரை வழக்கு வாங்குறவன் இன்னைக்கு ஜாமீன் எடுத்து சுத்தி இருக்கிறான். இன்னொரு வழக்கு வாங்குவதற்கு எங்களுக்கு காலதாமதம் ஏற்படாது. அதற்காக நாங்கள் தயங்க மாட்டோம். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
காவிரி என்பது ஒரு விளையாட்டு அரசியலாக இங்கே இரு மாநிலங்களுக்கு இடையில் நடந்து கொண்டிருக்கிறது. தரமாட்டேன் என்று சொன்னால் தான் கர்நாடகாவில் அவனுக்கு வாக்கு விழும். வாங்கி தருகிறோம் என்று அரசியல் நடத்தினால் தான் இவனுக்கு இங்கே வாக்கு விழும். இந்த அரசியல் விளையாட்டை ஓரங்கட்டி வைத்துவிட்டு நாம் தமிழர் ஆட்சியில் கர்நாடகக்காரன் தண்ணீரை வாங்கிக் கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளுங்கள் என்று நம்மிடத்தில் கெஞ்சும் அளவிற்கு அணைகளை கட்டி எழுப்பி இங்கே நாம் நடத்தி காட்டவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சி அரசமைப்பு என்ன பயன்? ஆக உறவுகளே, நெஞ்சுறுதியோடு நிற்போம், நெஞ்சுறுதியோடு நிற்போம். இனி ஒரு தமிழன், ஒரு மாணவன் கர்நாடகாவில் தாக்கப்பட்டால் அடுத்த கூட்டம் நமக்கு ஓசூரை நோக்கி இருக்க வேண்டும். கர்நாடகக்காரன் தலைதறிக்க ஓட வேண்டும். ஊடகங்களில் உட்கார்ந்து கொண்டு ஏளனமாக பேசும் இந்த பிழைப்புவாதிகள் அலற வேண்டும். இறுதியாக ஒன்றே ஒன்று, இன்றைய தினம் காலையில் முகநூலில் ஒரு பேட்டி பார்த்தேன். முக்தார் மாமா, மாமா பையன் முக்தார், அதே காந்தராஜ் பேட்டியை பார்த்தேன். இதுவரைக்கும் அண்ணன் சீமான ஏளனமாக பேசியிருந்தவர்கள் இன்று காலை பேட்டியிலே நமது தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக முக்தாரின் பேச்சு ஏளனமாக அமைந்தது. முக்தாருக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்கள் பாட்டன் பாரதிதாசன் எங்களுக்கு ஒன்றை உணர்த்தி இருக்கிறான். உன் தாயை பழித்தவனை தாய் தடுத்தால் விட்டுவிடு. இதற்கு முன்பாக எங்கள் தாய்க்கு நிகராக எங்கள் அண்ணனை நீங்கள் இழிவுபடுத்தினீர்கள். எங்கள் தாயான எங்கள் அண்ணன் எங்களை கட்டுப்படுத்தியதால் உன்னை நாங்கள் விட்டுவிட்டோம். தாயை பழித்தவனை தாய் தடுத்ததால் விட்டுவிட்டோம். ஆனால் எங்கள் தமிழுக்கு நிகராக எங்கள் தலைவனை இழிவுபடுத்த நினைத்தால் எங்கள் தலைவனை தடுத்தால் உன்னை விடமாட்டோம். நீ தலைநகரில் நடமாட முடியாது என்பதை எச்சரித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
மயிலாடுதுறை மாணவர் பாசறை பொறுப்பாளர்கள் ஒருவரான அருமை தம்பி பிரவீன் சாலமன் அவர்கள் கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.